வெந்து தணிந்தது காடு திரைப்படத்தை பார்த்தேன். போரின் வலியை நான் அனுபவித்துக் கொண்டேன்.
நல்லா இருக்குது. கடைசி கால போரில் நடந்த சம்பவத்தில் ஒரு துளியை பதிவாகி இருக்கிறார். வரவேற்கத்தக்க விஷயம். எல்லா மக்களும் கட்டாயம் பார்க்க வேண்டிய படம், பாருங்கள்.
வந்து நிஜமாவே நல்லா இருக்குது. படம் முடிஞ்சு வந்ததுக்கு பிறகு கூட அந்த படத்தை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த படம். அந்த டீமுக்கு வந்து நிஜமாவே நல்லாவே வேலை செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது படம்.
போருக்கு பின்பு போர் பற்றி வந்த ஒரு முக்கியமான நாங்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் இது. உண்மையிலேயே ஒரு கலைஞன் தன்னுடைய கடமை, ஒரு வரலாற்று கடமையை சிறப்புற செய்திருக்கின்றான்.
புலம்பெயர் நாட்டில் உள்ள அடுத்த தலைமுறையினர் பார்க்கக்கூடிய ஒரு படமாகத்தான் இருக்கணும். ஏன்னு சொன்னால் எங்களுடைய வலிகளை நம் மதிசுதா இயக்குனர் இதில் வந்து அதை தெளிவாக வந்து ஒரு படைப்பாக கொடுத்திருக்கிறார்.
பங்கருக்குள்ள வாழ்கின்ற அந்த மக்களுடைய மனநிலைகள் கடைசி வரைக்கும் அந்த உயிர் போற காலத்துல கூட எங்களோட மக்கள் வந்து எவ்வளவு மரியாதையாக வாழ்ந்தாங்க என்றதை வந்து காட்டுது. அந்த ஒவ்வொரு நாள் நாளாந்த வாழ்க்கையிலையும் எங்கள் மக்கள் பட்ட துன்பங்களை வந்து பார்க்கும் பொழுது மான தமிழர்களாக வாழ்ந்துருக்காங்க என்றதை எடுத்து காட்டுது.
நாங்கள் புலம்பெயர் வாழ்க்கையில் மிக நீண்ட கால வாழ்வை தொலைத்தவர்கள். எங்களுக்கு முள்ளிவாய்க்கால் பேரழிவில் நடந்த அவலங்கள் பற்றி, பங்கர் வாழ்வின் நிலைகளை பற்றியெல்லாம் பெரிதாக தெரியாது. ஒரு பங்கரை சுற்றின ஒரு வாழ்வில் இந்த கதையை, திரைக்கதையை அமைத்திருக்கிறார் மதிசுதா. அந்த நிறுவனம் மிகுந்த கவனத்துக்குரியது. இந்த கதையிலே கடைசியாக முடித்த வசனம்தான் மனித குலத்துக்கு தேவையானது. போர் யுத்தம் என்பது அவலமானது, மனிதருக்கு தீங்கு விளைப்பது. இனி யுத்தம் இல்லாத ஒரு உலகை நோக்கி உலகம் முழுக்க செல்ல வேண்டும்.
போரின் வலியையும் பங்கர் வாழ்க்கையையும் இன்று என்னால் உணர முடிந்தது. இந்த திரைப்படக் குழுவிற்கு எனது வாழ்த்துக்கள்.